வணக்கம் நண்பர்களே. 2014 மாடல் அப்பே சிட்டி டீசலு. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது, கரண்டில் இருக்குது. 2014. ஆட்டோ பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டா திரையில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. ஆட்டோ பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டா திரையில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. 2018 model TVS LPG, permit FC இருக்குது ஃபுல்லாக. வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. 2018 மாடல். வண்டியோட ரேட்டு 1,40,000 சொல்கிறாங்க. நேரில் பார்க்கும்போது இன்னும் குறைய வாய்ப்பு இருக்குது. திரையில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வாகனத்தை பற்றி எதுவும் தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. 2018 model TVS LPG, permit FC இருக்குது ஃபுல்லாக. வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. 2018 மாடல். வண்டியோட ரேட்டு 1,40,000 சொல்கிறாங்க. நேரில் பார்க்கும்போது இன்னும் குறைய வாய்ப்பு இருக்குது. திரையில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வாகனத்தை பற்றி எதுவும் தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இது பஜாஜ் ஆப்டிமா டீசல் 2015 மாடல். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. 2025 வரைக்கும் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து 1,15,000 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. மேலும் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆட்டோவை பற்றி மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி நண்பர்களே.